வணக்கம் நேர்களே, பதினெட்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல சூழல்கள் உருவாகும். எனினும் அவசர முடிவால் நல்ல வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சூழல் தென்படுகிறது. எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பொறுமையும் நிதானமும் இருந்தால் உங்கள் பக்கம் வெற்றிகள் வந்து சேரும். ரிஷபராசி நேர்களே, இதுநாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு காணக்கூடிய சூழல் உருவாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தூர எடுத்து செய்து மன ஆறுதலை தரும். தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக அமையும். மிதுன ராசி நேர்களே, மனதைரியத்துடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். குதூகலம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சிம்மராசி நேர்களே, நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்களை நாடி வரும். தொழில் ரீதியில் எதிர்பாராத புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தாலும் உங்கள் முயற்சியால் வெற்றி காண்பீர்கள். தைரியம் தேவை. கன்னிராசி நேர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சுப செலவுக்கான சூழல் தென்படுகிறது. வீண் விரயங்களை தவிர்ப்பதற்கு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். துளாராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. திட்டமிடல் மிக மிக அவசியம். வரும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிகராசி நேர்களே, எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். எல்லாம் நன்மையாகவே அமையும். கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் காப்பாற்றுவீர்கள். உங்களை பற்றி புகழ் செல்வாக்கு உயர்வதை உணர்வீர்கள். தனுசு ராசி நேர்களே, எதிர்பார்ப்புகள் கைகூடும். வரவேண்டிய பணங்கள் கரங்களை வந்தடையும். எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். திட்டங்கள் போடுவதற்கு உகந்த நாள். மகர ராசி நேர்களே, குடும்ப விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி ஏற்படும். எனினும் நண்பர்களிடத்தே கருத்து முரண்பாடு ஏற்படுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். நிதானம் தேவை. கும்பராசி நேர்களே, உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தடைகளை தகர்த்தெறிவதற்கான வாய்ப்புகள் தென்படும். உங்களிடமிருந்த குறைகளை உணர்ந்து செயலாற்றக்கூடிய சூழல் தென்படும். இன்றைய நாள் பல வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். மீனராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கவலைகள் மறந்து தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். தூர எடுத்து செய்து மன ஆறுதலை தரும்.